நம்ம தேர்ந்தெடுத்தோன்னு சொன்னார்ல, இன்னைக்கு அதே பிரதமர் நான் பிரசன்னாவை பார்த்து கேட்குறேன், முதலமைச்சர் யாரு? நான் போட்ட வந்து வந்த ஒரு முதலமைச்சர், என் வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு தான் முதலமைச்சர். பிரசன்னா அவங்க வீட்டில் வேணா கக்கூஸ் கழுவட்டும், கூஜா தூக்கட்டும், எது வேணா பண்ணட்டும். தமிழ்நாட்டு பேராபத்து. நான் இன்னைக்கே எச்சரிக்கிறேன். ஒரு தத்தியை வந்து உட்கார வச்சிங்கன்னா எப்படி வந்து தமிழகம் வந்து உருப்படும்? இப்போ எப்படின்னா அவர் உள்ளே போகும்போது கூடயே வந்து என்னன்னா துணை முதலமைச்சரையும் முதலமைச்சரையும் அதே மாதிரி கனிமொழியும் அவங்க கூட எல்லாரையும் அவர் எத்தனை என்ன பண்ணுவாங்க, ஜெயிலில் உட்கார வச்சிருவார்.
தமிழக துணை முதல்வர் உதயநிதி வந்து குறிப்பிடுகிறார், தமிழையும் தமிழர்களையும் சிலர் அழிக்க துடிக்கின்றனர், அதனால தான் நீட்டு ஹிந்தி திணிப்பு போன்றதெல்லாம் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நான் சொல்கிறதோட உதயநிதி ஒரு குரல் சொன்னாவே போதும், தமிழ் மேலே எந்த அளவு பற்றுன்னு வந்து நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிடும். இன்றைக்கி தமிழ் இந்தி திணிப்புன்னு வந்து பேசுகிற உதயநிதி அவங்க தங்கச்சி ஸ்கூலில் வந்து ஹிந்தி இல்லையா? இந்த விஷயம் நீங்கள் வந்து மக்களை கேட்க சொல்லுங்கள். அவங்க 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 அமைச்சரவையில் இருக்கிற எத்தனை பேர் வந்து இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா இன்றைக்கி ஸ்கூல்ஸ் நிறைய நடத்துறதே வந்து பார்ப்போம்னா திமுக காரங்க தான். அவங்க ஸ்கூலில் எல்லாமே வந்து எப்போ போனால் ஹிந்தி வந்து கட்டாயம். ஹிந்தி தெரியாது தெரியாதுன்றானுங்க, ஆனால் பார்லிமெண்ட்டில் போய் ஹிந்தி ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. நான் கேட்குற மறுபடியும் வந்து இவங்களாம் படிப்பறிவு இல்லாதவங்க வந்து உதயநிதி எல்லாம் இன்றைக்கி நீ வந்து நீட்டே வந்து ஒழிச்சிருன்னு சொல்லிட்டு தான் மக்களை ஏமாற்றி வே விளம்பரப்படுத்திட்டு நீங்கள் உன் ஆட்சிக்கு வந்த. இன்றைக்கி நாலு வருஷம் ஆயிடுச்சு. கேட்டால் ஃபார்முலா இருக்குதுன்னு சொன்னேன். எங்கே போச்சு உன் ஃபார்முலா?
முதல் கையெழுத்துன்னு
ஃபார்முலாவும் போச்சு, கையெழுத்தம் இல்லை. ஏன்னா அறிவு அவ்வளோதான். ஒரு தத்தியை வந்து உட்கார வச்சிங்கன்னா எப்படி வந்து தமிழகம் வந்து உருப்படும்? எல்லாரும் பொறுத்த வரைக்கும் உதயநிதி வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். எலெக்ஷனுக்கு முன்னாடி டா கார்பரேஷன் டாய்லெட்குள்ளே எட்டி பார்த்த உதயநிதி ஏன் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எட்டி பார்க்கல? இவனுங்க அதை தான் வந்து சொல்கிறேன். ஏன்னா மக்களை வந்து ஓட்டுக்காக தான் பயன்படுத்துகிறானுங்க. இன்னைக்கு தமிழ் தமிழ்ன்றானுங்க. தமிழில் எத்தனாயிரம் பேர் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க தெரியுமாஜி? இன்னைக்கு இங்கிலீஷ் வந்து ரெண்டாவதுன்னு சொல்கிறாங்க, இங்கிலீஷில் எத்தனாயிரம் பேர் ஃபெயில் ஆகிட்டானுங்க. இன்றைக்கி என்னென்னா நாம் முதல்வர் திட்டத்தில் படித்தவனுங்க வந்து இன்றைக்கி வந்து வந்திருக்கிறதா வந்து ஒரு அறிக்கையை பார்த்தேன். எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஏமாற்று செயல். இன்றைக்கி வந்து உதயநிதி வந்ததுக்கப்புறம் தான் ஸ்போர்ட்ஸ் வளர்ச்சி அடைஞ்சிருக்குதுன்னு சொல்லி இது ஸ்போர்ட்ஸ் மேனே அசிங்கப்படுத்துகிற மாதிரி. ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் எந்த எத்தனை வருஷம் பயிற்சி பண்ணுவோம் உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி வந்து அவன் வந்து அவனுடைய உழைப்பு, கடின உழைப்புக்காக இவங்கன்னா அரசாங்கத்துடைய வேலையை என்னென்னா ஊக்கப்படுத்துறது தான். அதை தான் இவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. மற்றது இவர் வந்து என்ன பண்ணார் நான் கேட்டேன், இவர் நான் ஓடி போய் பக்கத்தில் களத்தில் நின்று பார்த்தாரா? இன்றைக்கி எங்கே போய் ஒளிஞ்சி நிற்கிறார் உதயநிதி ஸ்டாலின்? தயவுசெய்து நீங்கள் வந்து கேட்கணும் மக்களை பார்த்து. இத்தனை லட்சம் பேர்ட்ட கையெழுத்து வாங்கினியா, அந்த கையெழுத்து நீட்டை ஒழிச்சிருவோன்னு சொல்கிற உதயநிதி ஒரு கேவலம் அவங்களுடைய காலேஜில் எத்தனை பேருக்கு ஃப்ரீ சீட்டு கொடுத்தாங்கன்னு வந்து உங்களால் சொல்ல முடியுமா? இல்லை அவங்களுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களாம் இந்த நீட்டு வந்து நீட்டை ஒழிச்சிடணும் சார், சரி நீட்டு தான் என்னால் ஒழிக்க முடியல, நான் ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறேன்னு வந்து சொல்லலாம் இல்லையா? தயவு செய்து இன்னைக்கு கூட வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ என்னுடைய தங்கச்சியுடைய குழந்தைய வந்து ராயப்பேட்டாவில் வந்து ஒரு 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 தனியார் பள்ளியில் நான் வந்து ஒரு ஆதர்ஷ் வித்யாலயா ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, அங்கே போனாங்கன்னா வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து பத்தாவது வந்து போகிறாங்க. நைன்த்து ஸ்டாண்டர்டில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து எலைட்டுன்னு சொல்லி போடுறாங்க. அதாவது நூறு பேருக்கு வந்து என்ன பண்ணால் சிறப்பு பயிற்சி கொடுத்தா நூறு பேருக்கு கொடுக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல முப்பது பேருக்கு கொடுக்குறாங்க. அதற்கு என்ன பண்ணுறாங்க, ஒன்பதாம் கிளாஸில் பத்தாயிரரூவா நிர்ணயிக்கிறாங்க நீட்டுக்காக. இப்போ வந்து அதோட கிடையாதுன்னு சொல்லி இப்போ பத்தாவது போகும்போது அந்த பிரின்சிபல் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து நேராக போயிட்டு இந்த முப்பது பேரை வந்து நீட்டுக்கு நாங்கள் வந்து அதாவது இன்ஜினியர்ஸுக்கெல்லாம் வந்து சிறப்பு பயிற்சி கொடுக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு இவங்கள வந்து கட் கட்ட சொல்கிறாங்க. நான் வந்து என் தங்கச்சியோட போகும்போது வந்து மேடம் இந்த மாதிரி நீட்டு படிக்கிறதுக்கு அந்த பெண் குழந்தை விருப்பப்படலை, ஒரு வேளை வந்து அதில் வந்து படித்தாலும் அவங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் வந்து கணக்கீடு பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ப்ளஸ் டூ வரைக்கும் படிச்சுட்டு போயிட்டா நீட்டு நாளைக்கு கிடைக்கலன்னா அனிதா மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது, புரியுதுங்களா? அப்போ வந்து நீங்கள் அதே நேரம் இல்லை சார் இது ப்ரோட்டோக்கால் நான் வந்து பார்ப்போம்னா, அப்போ அந்த ஸ்கூலில் இருக்கிற பிரின்சிபல் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு ஒரு கிளாஸ் மூணு செக்ஷனுக்கு போனேன், இதில் யார் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டோ முப்பது பேர்னா அங்கேயே ப்ரோட்டோக்கால் போயிடுச்சு. படிப்பு கொடுத்தா நூறு பேருக்கு கொடுக்கணும், யாரை எப்படி ஜஸ்டிஃபை பண்ண முடியும்? இப்போ என்னுடைய இதில் வந்து பார்ப்போம்னா வந்து நைன்டி டூவில் என் கிளாஸ் பையன் வந்து இருபதாவது இடத்துல இருந்த ஒரு பையன் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தான் ஃபஸ்ட்டு, எப்படி நீங்கள் ஜட்ஜ் பண்ண முடியும்? அப்போ கொடுத்தா அந்த நூறு பேருக்கு தானே கொடுக்கணும். இதற்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பதிமூணாயிரம் ரூபா வந்து என்ன பண்ணுறாங்க, பணத்தை வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. நான் மறுபடியும் என்ன சொன்னேன், நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அந்த செக்ஷனே வேணால் வேறு செக்ஷனுக்கு போயிடுங்க. இப்போ நாளைக்கு வந்து கேட்குற நீட்டு படிக்காமல் இன்னைக்கு ப்ரொஃபஸர்ஸாக போகலாம், என்ன வேணாலும் வந்து படிக்கலாம் இல்லையா? அப்போ அந்த படிப்புக்கெல்லாம் இவங்களாம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ எந்த அளவு வந்து இவங்களாம் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். கேட்க வர பேரண்ட்ஸை மதிக்கிறது இல்லை, கேட்டால் வந்து மேலிடத்துல கேட்டு சொல்கிறேன்னு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து என்ன சொன்னேன், யார்கிட்ட பேசணுமோன்னு வந்து சொல்லுங்கள், இதுக்கு உண்டான நடவடிக்கை நான் கண்டிப்பாக எடுப்பேன்னு சொல்லும் போது, அப்போது ஒரு ஸ்கூலில் இருக்கிற ஒரு பிரின்சிபலையே வந்து கட்டுப்படுத்த முடியாத இவங்க அப்போ எப்படி இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டிலேருந்து நீட்டு ஒழிச்சிடுவோன்னு சொல்கிறாங்க? இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு தனியார் ஸ்கூல்லேயும் வந்து என்னென்னா வந்து வலுக்கட்டாயமாக அந்த இடத்துல வந்து யாரையும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது ஜி. இன்றைக்கி வந்து இந்த நீட்டால் வந்து வந்து பார்க்க போனால் வந்து இன்றைக்கி வந்து எத்தனை மாணவர்கள் ஏழை மாணவர்கள்லாம் முன்னெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, ஐம்பது லட்சம் ஒரு கோடி இல்லாமல் எவனும் படிக்க முடியாது. இன்றைக்கி ஒரு ரிக்ஷாக்காரன் செருப்பு தைக்கிறவங்கலேருந்து இன்றைக்கி வந்து ஏ டீ கடை மாஸ்டர்லேருந்து ஆட்டோ டிரைவர் வரைக்கும் இன்றைக்கி படிக்கிறாங்கன்னா வந்து எப்படி வராங்க? ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இவங்க எவனோ ஒருத்தன் கஷ்டப்பட்டு படித்ததுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே இவங்க பிராண்ட் எடுத்து ஒட்டிக்கிறாங்க. இதுதானே ஜி அவல நிலை நடக்குது இன்றைக்கி. இந்த தமிழ் இந்த ஹிந்தி திணிப்பெல்லாம் இல்லை. மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் மூணு வருஷம் படிச்சிருப்பீங்க டிகிரி, நீங்கள் நடுவில் டிஸ்கண்டினியூ ஆனால் அந்த ஒரு வருஷம் படிப்பு இன்னும் வேல்யூ இல்லாமல் தான் போச்சு. அதுக்கும் வேல்யூ கொடுத்தாரு எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி, நம்மளுடைய பிரதமர் கொடுத்தார். நீ ஒரு வருஷம் படித்தாலும் வந்து இதாகக்கூடாது. இன்றைக்கி வந்து குலத்தொழிலை வந்து இழந்துடாதீங்கன்னு சொல்லி பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வந்தார். தயவு செய்து அதில் என்ன ஜி தப்பு இருக்குது நான் கேட்குறேன். இப்போ விஸ்வகர்மா வந்து என்னென்னா, இப்போ எங்கள் அப்பா வந்து விவசாயம் பண்ணுறாரு, எங்கள் அப்பா வந்து என் என் பையன் விவசாயம் பண்ணணும்னு, ஆனால் இன்கேஸ் அந்த பையன் விருப்பப்பட்டால் பண்ணட்டும் பண்ணட்டும் படிச்சுக்கிட்டே பண்ணட்டும், நாளைக்கு அவனுக்கு ஒரு எதிர்காலம் தான் அவன் போவான். அப்படி எதிர்காலம் இல்லாமல் வீட்டில் உட்காந்து ஒரு விவசாயம் பண்ணுறதோ இல்லை ஒரு நீங்கள் வந்து மண் இது பண்ணுறதோ இல்லை உங்கள் குல குலத்தொழிலில் முடி வெட்டுற தொழில் கற்றுக்கிறது தப்பா? அப்போ ஒரு மாணவன் வந்து ஏன்னா அந்த வீட்டுடைய ஏர்னிங் இருந்துனே தானே இருக்கும், அவன் படிச்சுனே தானே இருக்கும். நான் படிப்பை விட்டு யாரும் வர சொல்லியே. ஆனால் இவர் வந்து என்ன சொன்னார்னா முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து அது வந்து கொடுக்கணுமா? ஏன்னா பதினெட்டு வயசுக்குள்ள போனால் அந்த குலத்தொழிலுக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ண மாதிரி ஆகிடுமா? முப்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு வந்து நான் கேட்குறேன், கற்றுக்கிற திறன் இருக்குதா? உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருமா?
தயவுசெய்து மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு அதை ஸ்டிக்கரை வச்சுட்டு வந்து நாங்கள் வந்து இவ்வளோ திட்டத்தை கொடுக்குறோம், இவ்வளோ ஒதுக்கிட்டு பண்ணுறோம், இவ்வளோ பேர் கொடுத்துறோம்னா எத்தனை திட்டத்தை கொடுத்த, யாருக்கு கொடுத்த, எத்தனை பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க உங்களால் சொல்ல முடியுமா? இன்னைக்கு வந்து கனிமொழி அவங்க எம்பி கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு கிராமப்புறத்துல எல்லாம் அந்த மயிலாட்டம் ஒயிலாட்டம் அதெல்லாம் வந்து எதுக்கு ஊக்கத்தைப்படுத்துற, அப்படி ஃபோர்ஸ் பண்ணுறல குலத்தொழில் பண்ணுறதுக்காக எந்த மாதிரியெல்லாம் இவங்களாம் அரசியல் பண்ணுறாங்க பாருங்க. தமிழ்நாட்டு ம இளைஞர்களை வந்து குடிக்கு அடிமையாக்கி இன்னைக்கு நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஹிந்தி திணிப்புன்னு சொல்கிற, நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கேட்குறேன் ஜி, மக்களை பார்த்து கேட்குறேன். இன்னைக்கு ஹிந்தி வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறானுங்களே, ஆனால் ஒரு ஒரு ஹோட்டலில் ஹிந்திக்காரன் இருக்கிறான், ஒவ்வொரு லாட்ஜில் ஹிந்திக்காரன் இருக்கிறான், ஒவ்வொரு விவசாயத்தில் ஹிந்திக்காரன் இருக்கிறான், இன்னைக்கு ஒவ்வொரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஹிந்திக்காரன் இருக்கிறான், பானிபூரி விற்கிறவன் இருக்கிறான். இன்னைக்கு தமிழ்நாட்டு பேராபத்தில் இருக்குது. நான் இன்னைக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டு பேராபத்தில் இருக்குது. ஏழு கோடி மக்கள் இன்னைக்கு வந்து போனால் ஹிந்தியில் ஹிந்திக்காரன் வந்து யார் கூட்டின்னு வரான்? நான் பிரதமர் ட்ரெயினை பிடிச்சி அமுச்சு வைக்கிறாரா, இல்லை அமித்ஷா அமுச்சு வைக்கிறாரா? இங்கே உள்ள அரசியல்வாதிகள் அவங்க ஸ்கூலில் வந்து வாட்ச்மேனுக்கும் இன்றைக்கி அவன் வீட்டை பாதுகாக்கிறதுக்கும் அவன் ஹோட்டல் நிர்வாகத்துக்கும் இவனுடைய வருமானம் வந்து அந்த இடத்துல சம்பளம் கம்மியாக கிடைக்கிறதால இவன் வந்து இன்னைக்கு பெட்டி பெட்டியாக வந்து இறக்கிட்டு இவனுங்க வந்து என்னென்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து அழிச்சிட்டு அவங்களுக்கு போதைக்கு அடிமையாக்கிட்டு குடிக்கு அடிமையாக்கிட்டு இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறான்னா அவங்க குழந்தைங்களுக்கு கல்விக்கு உதவுறான். ஆனால் இன்னைக்கு இங்கே இருக்க தமிழ் தமிழ் சொல்கிற தமிழ் அவன் குழந்தைங்களுக்கு எவனாவது படிப்புக்கு உதவுறானா நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? இன்னைக்கு குடும்பத்தோட செட்டில் வராங்க ஜி தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு பேராபத்து நான் இன்றைக்கே எச்சரிக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வரவங்கள நான் வர வேண்டாம்னு சொல்ல வரல, ஆனால் அதுக்குன்னு வந்து ஒரு சர்டன் வந்து அங்கே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வைக்கணும். இன்றைக்கி வந்து பத்து பேரில் ஏழு பேர் வந்து தமிழனுக்கு வேலை கொடுக்கணும், தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கு வந்து வேலை கொடுக்கணும், மூணு பேருக்கு தான் அங்கே வந்து சேர்க்கணும். இன்றைக்கி சிவகாசியில் வந்து போனால் பத்து லட்சம் பேர் வேலை செய்கிறானுங்க பட்டாசு. இன்றைக்கி வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்றைக்கி எக்ஸ்போர்ட் பண்ணுற இடத்துல எல்லாமே இந்திக்காரங்க கூட்டின்னு வந்துட்டானுங்க. ஏன்னா அவனுக்கு வந்து கஷ்டம் தெரியுது, பணத்துடைய அருமை தெரியுது. கேட்டால் வந்து தமிழை வேலை செய்ய மாட்டான்ப்பா, தமிழை போயிடுவான்ப்பா, தமிழை நிற்க மாட்டான்ப்பா, இவங்களே ஒரு கட்டுக்கதையை உருவாக்குறானுங்க. தமிழ்நாட்டு பேராபத்தில் இருக்குது. இதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும், நிச்சயமாக இதை வந்து கட்டுப்படுத்தணும். அதே நேரத்தில் யார் வராங்க யார் போகிறாங்க லிஸ்ட் அவுட் இருக்கணும். வரவங்கெல்லாம் கழுத்து இன்னைக்கு வந்து கொலை கொள்ளை சம்பவத்துலலாம் வந்து இன்னைக்கு வந்து நிறைய ஈடுபடுறதே வந்து போகணும் வட மாநிலத்தவர்கள். நான் ஒட்டுமொத்தமாக சொல்ல வரல, ஆனால் தமிழ்நாட்டு பேராபத்தில் இருக்குது. இப்படியே போனால் தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள்லாம் வெளியேறுவாங்க, அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. இன்னைக்கு இந்த உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், அவங்க அப்பா முதலமைச்சராக இருக்கட்டும், இன்னைக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வந்து அவங்க வயிறு நிறைஞ்சிச்சு, அவங்களுடைய வம்சத்துக்கு அவங்க சேர்த்து வச்சுட்டாங்க பணத்தை. ஆனால் தமிழனை எவனை கண்டுக்கிறது இல்லை. தமிழன் ஓட்டுக்காக தான் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து உபயோகப்படுத்திக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் உட்காந்த இடத்துல முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்த உட்காந்துட்டு இவங்க சட்டசபையில் வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இவன் மதத்துக்கே இவன் ஒன்றும் பண்ணலாம், எங்கள் மதத்துக்கு வந்து கொடை பிடிச்சிக்கிட்டு இப்படியே வந்து பண்ணுறாங்க. தவிர வளர்ச்சி பாதை தமிழ்நாட்டில் என்ன கொண்டு வந்தாங்கன்னு வந்து தயவுசெய்து இங்கே மக்கள் சிந்திக்கணும்.
திமுகவின் எதிர்கட்சிகள் அரசியல் விமர்சகர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சிறுபான்மை மக்களுக்கு குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கோ ஓட்டுரிமை இல்லை அப்படின்னா அவங்களுக்கு முதல் எதிரியே திமுக தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி பகல்காம் இடத்துல நடந்த தாக்குதலை தொடர்ந்து தமிழகத்துல மசூதிகளுக்கு தமிழக காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் அரசியல்.
மசூதிகளுக்கு வந்து பாதுகாப்புனா அவன் சுட்டவன்லாம் வந்து நீ இந்துவா இந்துவா தான் சுட்டான். அப்போ நீ என்ன பண்ணிடணும்னா வந்து நீ வந்து இந்து கோயில்களுக்கும் இந்துக்களுக்கு தான் நீ பாதுகாப்பாக கொடுத்துருக்கணும். நான் உதாரணத்துக்கு தான் சொல்ல வரேன். இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ வந்து பத்து மாதம் வந்து எலெக்ஷன் வரத்துக்கு இருக்குது. நல்லா அவனை பார்க்கணும் ஜி. இந்து கடவுள்களை கொச்சப்படுத்துறது முஸ்லீம் கிடையாது, இந்துக்களை கொச்சப்படுத்துறது முஸ்லீம் கிடையாது. கொச்சப்படுத்துறவனே ஒரு இந்து இன்னொரு இந்துவை தான். தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சிருக்கணும். திருமாவளவன் போல, சீமானை போல, இந்த வைகோவை போல, துரை துரைமுருகன் போல, பொன்முடி போல.
துரைமுருகனை போல
நான் கேட்குறேன், இன்றைக்கி வந்து நாமத்தை பற்றியும் பட்டம், மறுபடியும் சொல்கிறேன், நாமத்தையும் பட்டையும் வந்து நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்க, பிராமின்ஸ்ன்னு நினச்சிட்டானுங்க. கிடையாது. ஒத்துமொட்டை இந்துக்களை வந்து பார்க்க போனால் உங்களுக்கே தெரியும், பட்டையும் நாமமும் உள்ளவங்க தான் இருப்பாங்க. அவங்க ஒத்துமொட்டை இந்துக்களை வந்து கொச்சப்படுத்தினதுக்கு நான் வந்து ஒரு இதுலேயும் வந்து கேட்டுருக்கிறேன். இங்கே உள்ள இந்து சகோதரிகள்லாம் என்ன கேட்டுக்கணும், அவங்க வீட்டுக்காரனை பார்த்து, உனக்கு தான் நான் பிள்ளை பெற்றேன், ஆனால் எவனோ ஒருத்தன் வந்து எங்களெல்லாம் கொச்சப்படுத்துறாங்க, அவனை ஏன் நீ கேட்கலன்னு சொல்லிட்டு அந்த சகோதரிகள்லாம் அவங்க வீட்டுக்காரர்கிட்டயோ இல்லை அவன் அண்ணன்கிட்டயோ இல்லை தம்பிக்கிட்டயோ அவங்க அப்பாகிட்ட வந்து எதிர்ப்பு குரல் ஏன் கொடுக்கலன்னு கேட்டிருக்கணும். இன்னைக்கு வெறும் கட்சி பதவியை மட்டும் எடுத்துட்டு இன்னைக்கு வந்து என்னன்னா, இன்னைக்கு இன்னைக்கு வந்து கோர்ட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்குது. இவர் போய் அவர் மருமக முன்னாடி பேசினா அவர் மருமக செருப்பத்தை வச்சிருப்பா பொன்முடியை. இதுக்கு முன்னாடி ஓசி, இதுக்கு முன்னாடி எஸ்சி, எந்த அளவு வந்து இவங்ககிட்ட வன்மம் இருந்திருக்கணும். ஒரு ஜி அவர் வந்து ஒரு உயர்துறை துறை அமைச்சராக இருந்தவர். அவர் வந்து வாயில வந்துச்சுன்னு சொல்லியிருக்க முடியாது. அவர் வந்து யோசிச்சு தான் பேசினார். பேசிட்டே வந்து பின்னாடி கின்னாடி வந்து திரும்பி சிரிச்சுக்கிட்டு இருந்தார் அந்த தீக்கா மேடையில். அந்த தீக்கால இருக்கிறவங்களாம் அறிவு இல்லை நான் கேட்குறேன், அவங்களாம் பொண்டாட்டி இல்லை, இல்லை பிள்ளைங்க இல்லை. இன்னைக்கு இந்த மாதிரி ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாரு, அப்போ நீங்கள் எந்த குளத்துலேருந்து வந்து பிறந்தீங்க? இன்னைக்கு முதலமைச்சர் பொண்டாட்டியை பாக்கிறது கேட்கறதுக்கு ஒரு துணிச்சல் இருக்குதா, துணிவு இருக்குதா? யார் ராசா பொட்டெல்லாம் வைக்காதீங்க, பொட்டெல்லாம் வச்சா சங்கி மறிக்குதுன்னு சொன்னீங்களே, அப்போ என்னெல்லாம் தாலி பாருங்கள், இந்தாண்ட வந்து தாலி அறுத்தவங்களுக்கு வந்து கனிமொழி இங்கே பேசுகிறாங்க, அங்கே வந்து பொட்டு வைக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. அப்போ யார் வந்து இதுக்கு இந்து மதத்துக்கு எதிராக இருக்கிறாங்க? யாராவது ஒரு முஸ்லீம் இந்து மதத்துக்கு எதிராக பேசியிருக்கிறாங்களா? இன்னைக்கு வந்து இந்துக்களுடைய பாதுகாப்பு வந்து தவறிட்டார் சொல்கிறாங்களா சில இந்து அமைப்புகள்லாம்? தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய இந்து பேரை வச்சுக்கிட்டு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, வன்ம வன்மத்தை தூண்டுறாங்க, மதத்தை மதத்துக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துறாங்க. நீங்கள் அவங்கள வந்து சொல்லுங்கள். இவங்க என்ன பண்ணாங்க, அவங்கள விட்டுட்டு வந்து ஒத்து மட்டும் முஸ்லீம் பக்கம் திரும்புகிறாங்க. முஸ்லீம் எந்த இந்து கடவுளையும் வந்து இழிவாக பேசினது இல்லை. இந்த சோசியல் மீடியாவில் ஒருத்தர் ரெண்டு பேர் வச்சு வந்து பேசிட்டு வந்து நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்லாம் இல்லை. இப்போ கூட சொல்ல, தவறு யாராக இருந்தாலும் சரி, தவறு தவறு தான், அவனை தண்டிங்க, வேணான்னு சொல்ல வரல. ஆனால் அதே நேரத்தில் வந்து நான் இன்றைக்கும் கேட்குறேன், ஒரு ஒரு தலைவர் நான் கேட்குறேன், இன்றைக்கி இஸ்லீம் முஸ்லீம் தலைவராகட்டும் இந்து தலைவராகட்டும், எவனோ கட்சிக்காரக்குள்ளே இன்றைக்கி திமுக கட்சியில் இருக்கிறோம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு நாய் வந்து பேசுனதுக்கு முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரா? கட்சியை விட்டு விளக்கணுன்னே அடுத்த மூணு மாதத்தில் கொண்டு வந்தார்ல, ஏன்
இன்ன வரைக்குமே பொன்முடியை கண்டிக்கல.
அதை தான் சொல்கிறேன். ஏன்? ஏன்னா அவங்க அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா முதலமைச்சருடைய என்னென்னா தமிழ்நாடு வந்து முதலமைச்சர் கண்ட்ரோலில் கிடையாது. அவர் உண்மையாலுமே சொல்கிறா எழுதி கொடுக்குறத படிக்கிறார் தவிர முதலமைச்சர் கண்ட்ரோல் எதுவுமே இல்லாத மருமகன் கண்ட்ரோல்லையும் மகன் கண்ட்ரோல்லையும் மக கண்ட்ரோல்லையும் அடுத்தவங்க கண்ட்ரோலில் தான் முதலமைச்சர் நாடுறார் தவிர முதலமைச்சருக்கு சுய அறிவு இல்லையே. புத்தி இருந்தால் நான் ஏன் வந்து எது சொல்கிறேன்? முதலமைச்சர் சொல்கிறது உங்களுக்கும் முதலமைச்சர், எனக்கும் முதலமைச்சர். எனக்கு திட்டத்துக்கு அதிகாரம் இருக்குது, கேள்வி கேட்கறதுக்கு அதிகாரம் இருக்குது, எனக்கு உரிமை இருக்குது. ஏ
தமிழன் பிரசன்ன சொன்னார் இல்லைங்களா, முதல் தொழிலாளி, முதல் நமக்கு வேலை செய்யறதுக்கான முதல் தொழிலாளி தான் முதல் முதல்வர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
வேலைக்காரன் மாற்றி சொல்லிட்டீங்க.
வேலைக்காரன்,
எதிர்கட்சி அவங்க இருக்கும்போது சொல்லும்போது பிரதமர் யாரு? அவன் வேலைக்காரன், நம்ம தேர்ந்தெடுத்தோன்னு சொன்னார்ல. இன்னைக்கு அதே பிரதமர் நான் பிரசன்னாவை பார்த்து கேட்குறேன், முதலமைச்சர் யாரு? நான் போட்ட வந்து வந்த ஒரு முதலமைச்சர், என் வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு தான் முதலமைச்சர். பிரசன்னா மாதிரி ஆளுங்கள்லாம் வேலை செய்யறதுக்கெல்லாம் கிடையாது. பிரசன்னானா அவங்க வீட்டில் வேணா கக்கூஸ் கழுவிட்டோம், கூஜா தூக்கிட்டோம், எது வேணா பண்ணட்டும். ஆனால் பிரதமர் எங்களுடைய டாய்லெட்டை கழுவுறது கழுவுறது தான் முறை இல்லை. நாங்கள் தேர்ந்தெடுத்த ஆட்சி தானே இந்த ஆட்சி. நாங்கள் இது நான் சொல்ல, சிறுபான்மையை சேர்ந்த ஒருத்தர் சொல்லிட்டார், நாங்கள் போட்ட பிச்சையில் வந்த ஆட்சி தான். இன்றைக்கி வந்து பார்க்க போனால் ஜாக்டோஜியை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்றைக்கி என்னென்னலாம் வாக்கு வாக்குறுதிகள் எலெக்ஷன் முன்னாடி கொடுத்தாங்களோ, ஆனால் இன்னைக்கு ஒன்று கூட நிறைவேற்றதால எதிர்கட்சிக்கு தான் வந்து தகுதின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. எதிர்கட்சிக்கும் தகுதி இல்லாத ஒரு கட்சி இதுதான் வந்து திமுக. இன்றைக்கி ஜாக்டோஜியில் கூட பார்ப்போம்னா நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அங்கேயும் வந்து திமுகவுடைய ஆட்டம் தான் அங்கே ஸ்டார்ட் ஆயிருக்குது. நீங்கள் வேணா பாருங்கள், எலெக்ஷன் கிட்ட வர நேரத்தை ஏதாவது ஒன்று போட்டுட்டு அந்த ஜாக்டோஜியா இருக்கிற அமைப்பில் அத்தனை தொழிலாளர்களையும் ஆஃப் பண்ணி வைப்பாங்க. அங்கேயும் திமுகவில் இருக்கிற சிலர் வந்து பணத்தை கொடுத்து வாயை அடைக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு மீடியாவில், நான் எல்லா மீடியாவும் சொல்ல, சில மீடியாவை சொல்கிறேன், முழுக்க முழுக்க பணத்தை கொடுத்து மக்கள் மத்தியில் வந்து எந்த விஷயத்தையும் கொண்டு போகாமல் தடுக்கிறாங்க இங்கே உள்ள தமிழ்நாட்டு அரசு. இன்றைக்கி வந்து பார்க்க போனால் வந்து இன்னைக்கு வங்காளதேசமும் தமிழ்நாடு வந்து தான் வந்து உங்களுக்கு தெரியும் எந்த அளவு வந்து அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்லி மக்கள் மறந்துருக்க மாட்டாங்க. ஏன்னா வஃப் விஷயத்தில் எந்த அளவு வந்து அவங்க அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்தளவு எதிர்ப்பே இல்லை. இதுதான் உண்மை. நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பாருங்கள், திமுகவுக்கு மக்கள் எந்த மாதிரியான ஒரு வந்து அடியை கொடுக்க போகிறாங்கன்னு பாருங்கள். வெறும் இப்போ திமுக பிஜேபிக்கும் அதிமுகவுடைய கூட்டணியை பார்த்தே ஸ்டாலின் அரண்டுட்டார். இத்தனை நாள் தூக்கம் இல்லாத ஸ்டாலின்
இது ஒரு பொருந்தாத கூட்டணி அப்படின்றாரு.
<laughs> பொருந்தாத கூட்டணியா இல்லை பொறுத்து கொள்ளாத கூட்டணியா? உங்களால் தாங்கிக்க முடியல, எதிர்பார்க்கல. பிஜேபி அதிமுக கூட்டணி அமையும் சொல்லி எதிர்பார்க்கல. ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிக்சர் என்ன சொல்லுவாங்க, ஹிந்தியில் சொல்லுவாங்க பிக்சர் அபி பாக்கி ஹேன்னுவாங்க. அந்த மாதிரி ஒன்றும் முடிஞ்சிடாதீங்க ஸ்டாலின், ஒத்துமொத்த தூக்கமும் உங்கள்ட்ட வந்து இழக்க தான் போகிறீங்க. அதுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, திமுகவையோ ஸ்டாலினையும் வந்து நாங்கள் வந்து அழிக்கணும்னு எந்த கட்சியும் அழிக்காது. அவங்கள அழிக்கிறது அவங்க கட்சி கூட்டணியில் இருக்கிறவனும் அவங்க கட்சிக்குள்ளவங்களே அந்த கட்சியை அழிச்சிருவானுங்க, ஸ்டாலின் அழிச்சிருவாங்க. இதை வேற எந்த கட்சியும் வந்து, ஏன்னா இவங்க பண்ணுற அரசியல் வந்து மட்டமான அரசியல்லாம் வந்து பிஜேபி என்றைக்குமே பண்ணாது. பிஜேபி இப்பயும் தெளிவாக இருக்குது. அவங்களுடைய கோல் என்னென்னா வந்து மக்கள் மன்றத்தில் கொண்டு போனோம், மக்களுக்கு என்ன திட்டத்தை கொண்டு போனோம், இதே தான் சிந்தனை தவிர எப்படி இதை நான் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதை கொண்டு போனோம் இந்த தாட்டு தான் தவிர அப்போ தான் வளர முடியும். நீ அடுத்தவனை பார்த்து இவன் வளர்றான் வளர்றான் வளர்றான்னு நினச்சா நம்ம இருக்கிறதையும் கோட்டை விடணும். இதுதான் திமுகவுடைய நிலைமை வரப்போகுது. அவங்க வந்து இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணியை பார்த்து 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 இன்றைக்கே பயங்கர அதிருப்தி. அவங்க கட்சிக்குள்ள பிரிவினையை வந்து ஏற்படுத்துறது தான் போகுது. கடைசி நேரத்தில் கூட்டணி வந்து இவர் சொல்கிறார் இல்லையா, அந்த பத்து கூட்டணியும் வந்து சேர்ந்து எல்லாம் எல்லாம் பிச்சின்னு தான் போக போகிறாங்க பாருங்கள்.
நவீன தமிழகத்தின் சிற்பி கருணாநிதி அவர்கள் அப்படின்னு சொல்லி அவரோட மகன் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்.
மற்ற எல்லா பெரிய முக்கியமான இடங்களுக்கெல்லாம் கருணாநிதி அவர்களின் பெயர் வைக்கக்கூடிய திமுக அரசாங்கம் கோவையில் இருக்கக்கூடிய மாநகராட்சியோட கழிவறைக்கு கக்கன் அவர்களோட பேர் வச்சுட்டு இப்போ வந்து அதை நீக்கியிருக்காங்க. இந்த மாதிரியான செயல்பாடுகளை அவர் பேச்செல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இதை மக்கள் வந்து பார்க்கணும். அதாவது ரேஷன் கடையில் ஸ்டாலின் ஃபோட்டோ இருக்கலாம், கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஸ்டாலின் ஃபோட்டோ இருக்கலாம், முத்திரை த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் ஸ்டாலின் ஃபோட்டோ இருக்கலாம். ஆனால் டாஸ்மார்க்கில் மட்டும் வந்து ஸ்டாலின் ஃபோட்டோ வச்சானா அரெஸ்ட். இது மக்கள் நீங்கள் கேட்கணும்ல. ஏன்னா இன்றைக்கி வந்து டாஸ்மார்க் வருமானத்தில் தான் இன்றைக்கி வந்து அரசாங்கமே நடக்குது. அப்பேற்பட்ட அரசாங்கம் நடக்குதுன்னா அப்போ ஏன் ஒரு ஃபோட்டோ அங்கே வைக்கக்கூடாது? ஏன்னா எந்த அளவு நாலேஜ் இருக்குது பாருங்கள். ஏன்னா ஒரு கக்கன் இன்னைக்கு காமராஜ் அண்ணாதுரை ஆட்சி பீரியடில் வந்து அமைச்சரவையில் இடம் பெற்றவர்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட ஆளை வந்து கார்பரேஷனில் பேர் வைக்க வைக்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவு வந்து அறிவில்லாதவங்க இந்த கட்சியில் இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற தலைவருங்க எந்த அளவு வந்து மூளை இல்லாமல் வந்து மூளை இருந்தால் ஏன் அவங்க மேடைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆபாசமாக பேச போகிறாங்க, ஏன் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வைக்க போகிறாங்க? மக்கள் சிந்திக்கணும் தயவுசெய்து. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இவங்களோட அமைச்சர்கள் இருக்கிற அத்தனை பேருமே முட்டாள் தான். ஒருத்தர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஓரளவு வந்து கொஞ்சம் அறிவாளி. ஆனால் அவரையும் வந்து ஆஃப் ஆஃப் ஃப்ளைட் மோட்டில் போட்டு வச்சுட்டாங்க.
என்கிட்ட அதிகாரமும் இல்லை, பணமும் இல்லைன்ட்டு
பாருங்க, நான் நான் தான் சொல்கிறேன், அவங்க அந்த கட்சி அழிக்கிறதுக்கு எதிர்கட்சி தேவையில்லை. அவங்க கட்சி அழிக்கிறதுக்கு அவங்க கட்சியே போதும், அவங்க கட்சி ஆட்களே வந்து போதும். என்னை கேட்டால் அந்த டாய்லெட் பேருக்கும் வந்து முத்துவேல் கருணாநிதி பேரை தான் வைக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்க்க போனால் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே வந்து என்னென்னா இந்த தேசத்துக்காக பாரா போராடினவர் வந்து முத்துவேல் கருணாநிதி மட்டும்தான். என்ன ஒரு கொடுமை பார்த்தீங்களா?
தமிழகத்தின் சுதந்திர சுதந்திரத்துக்காக போராடினவர்.
ஆமாம் பாருங்கள். ஆமாம், அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்றைக்கி சாராயத்தில் அவுட் ஆஃப் கண்ட்ரோலு, கற்பழிப்பில் அவுட் ஆஃப் கண்ட்ரோலு, கொலையில் அவுட் ஆஃப் கண்ட்ரோலு, கொள்ளையில் அவுட் ஆஃப் கண்ட்ரோலு. ஏன்னா இது யார் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போனாலும் அங்கே வந்து வந்து கொடை பிடிச்சி நிற்கிறது வந்து பார்க்க போனால் திமுக காரனாக தான் இருப்பான் எந்த இது போனாலும். ஆனால் வந்து என்னென்னா வந்து உண்மையிலுமே சொல்ல போனால் எங்களுடைய முதலமைச்சர் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். யார் அவர் கட்டுப்படுத்துகிறாங்கன்னு தெரியல. யார்கிட்ட இந்த ஆட்சியுடைய அதிகாரம் இருக்குது கூட யாராவது வந்து கெணிக்க முடியுதான்னு வந்து பார்த்தீங்களா? ஆனால் முதலமைச்சர் வந்து என்னென்னா வந்து ஒரு படித்த முதலமைச்சர், திடமான முதலமைச்சர், துணிச்சலான முதலமைச்சர், இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் தான் தமிழகத்துக்கு தேவை. இப்போ கூட சொல்கிறேன், யார் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இந்த மக்களை காக்கக்கூடியவர்களாக தான் இந்த இடத்துல இருக்கணும். வந்தால் இந்த பத்து லட்சம் கோடி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வந்து நாலரை லட்சம் ரூபா வந்து கடன்லேருந்து யார் மீட்டெடுக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஆளை கொண்டு வந்து இந்த இடத்துல முதலமைச்சராக கொண்டு வந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு விமோச்சனம் கிடைக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டுக்கு சாபம் தான் கிடைக்கும். இங்கே இருக்கிற அத்தனை பொதுமக்களும் வந்து இன்றைக்கி வந்து சபிச்சுட்டு இருக்கிறாங்க ஸ்டாலினை, அவங்க புள்ளைய, அந்த குடும்பத்தை, அவங்க கூட்டணியை எல்லாத்தையும் சபிச்சுன்னு இருக்கிறாங்க. அந்த சாபத்தின் வெளிப்பாடு இந்த இன்னும் பத்து மாசத்துல தெரிய தான் போகுது.
என்ன சொல்றீங்க? அவரு தமிழக முதல்வர் சொல்றாரு, மீண்டும் திமுக ஆட்சி தான் வரணும், மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க, கண்டிப்பா நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்றாரு. நீங்க வந்து
அதிர்ஷ்டத்தில் வந்தவர் தான் முதலமைச்சர். ஒன்றரை பர்சன்டேஜ் ஓட்டில் வந்து அதிர்ஷ்டத்தில் வந்தவர். தயவுசெய்து மறந்துருக்கக்கூடாது, இல்லைன்னா இந்நேரம் வந்திருக்கவே மாட்டாங்க. அதிர்ஷ்டத்தில் வந்தது அது வந்து ஸ்டாலினுக்கு. இதே வந்து இப்போ இந்த தடவை வர சொல்லுங்க பார்ப்போம். உனக்கு து நீ வந்து நேர்மையான ஆள் தானே, உன் உன்னுடைய அரசியல் வரலாறுலேயே தனித்து திமுக நின்றுருக்குதா? நின்றுருக்குதா ஜி?
சொல்லுங்கள் சார், நின்றுருக்குதா?
இல்லை,
நிற்க சொல்லுங்கள். முதல்ல ஒரு ஆண் மகன் ஒரு தைரியமாக இருந்தானா இவ்வளோ பெரிய கட்சி, இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி வந்து என்ன பண்ணான்னா வந்து உருவாக்குன இந்த கட்சி, இன்னைக்கு சாராயத்தை கொண்டு வந்த கருணாநிதி கட்சி, இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு உண்டான வந்து முத்துவேல் கருணாநிதியுடைய க கட்சி எடுத்துட்டு வந்து நீங்கள் என்ன பண்ண சொல்லுங்கள், தைரியமாக ஒத்தாலாக வந்து நாங்கள் எலெக்ஷனில் நிற்கிறோம், கூட்டணியில் இருந்தாலும் இல்லைனாலும் வாங்கடான்னு சொல்லி சொல்லி சொல்ல சொல்லுங்கள். ஆனால் அது முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லிட்டார், இரநூறு இடத்துல வந்து நிற்கிறேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இதையும் மீறி கூட்டணி கட்சிகள் அங்கே இருக்கிறாங்கன்னா ஒன்று ரெண்டு எலும்புக்காக அங்கே நிற்கிறாங்க. இதில் இந்த இஸ்லாமிய போர்வையில் சில தலைவர்கள் இருக்கிறாங்க, சில எஸ்சி எஸ்டியை சேர்ந்த திருமாவளவன் அந்த இடத்துல இருக்கிறாங்க. திருமாவளவன்னா தயவுசெய்து விடுதலை சிறுத்தைகள் பேர் எடுத்துட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி அந்த மக்களுக்கு நல்லது பண்ண வந்த திருமாவளவன் ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு சொல்லிட்டு வந்த திருமாவளவன் எங்கே போனாருன்னு தெரில. தன்மானத்தை அடம் அடகு வச்சிட்டாரு. முதல்ல ஒன்று மீண்டு வர சொல்லுங்கள், இல்லை தனித்து நிற்க சொல்லுங்கள், அந்த மக்களுக்காக போராடட்டும். நானும் உண்மையிலுமே வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில் போய் சேர்ந்துடுறேன். தனித்து நிற்க சொல்லுங்கள் திருமாவளவன் அவர்களை. எத்தனை நாள் தான் உங்கள் அரசியல் மக்கள் மத்தியில் வந்து பண்ணலாம்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க? இனி மக்கள் அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல்வாதிகள்லாம் இப்போ மக்கள் மத்தியில் ஒன்றும் கிடையாது. உங்களை மாதிரி யூடியூப் சேனல்லாம் வந்து வெட்ட வெளிச்சமாக வந்து உண்மையெல்லாம் போய் கொண்டு சேர்க்குறீங்க. நான் ஹேட்ஸ் ஆஃப் பண்ணுறேன் உங்கள் மாதிரி யூடியூப் சேனல்ஸ் எல்லாம். ஏன்னா டிவியில் டிபேட் வைக்க மாட்டாங்க, பேப்பரில் வராது. அதனால் இன்றைக்கி ஆண்ட்ராய்ட் மொபைல் வந்ததால் இதுவும் என்னுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் கொண்டு வந்தார். இன்னைக்கு ஏன் ஒன்றா வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நாட்டு நலன் தெரியணும்னு சொல்கிறதால தான். அவன் தப்பான வழியில் போனால் அது அவன் பொறுப்பு. ஏன் பிரதமர் கொண்டு வந்ததெல்லாம் வந்து நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கும் தன் பொருளாதாரத்தை உயர்த்திக்கிறதுக்கும் இந்த நாட்டை முன்னிலைப்படுத்துறதுக்கு தான் ஆண்ட்ராய்ட் கொண்டு வந்தாங்க. தவிர இங்கே இருக்கிறவனுங்களாம் வந்து அதை வச்சுட்டு வந்து எந்த மாதிரி திசை திருப்புறாங்கன்னு மக்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. தயவுசெய்து மக்கள் மறந்துடக்கூடாது. ஒரு நேர்மையான முதலமைச்சராக இருந்தால் என்ன பண்ணிடணும், எப்போ அவர் உள்ளே போயிட்டார், அவர் வந்து அந்த கேஸெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், வேற ஒருத்தரை நியமிக்க வேண்டியது தானே. ஏன் நியமிக்கலைன்னா ஆட்சிக்கு வந்த முதல் நாளே இதனால சொல்கிறாங்க, மக்கள் சொல்கிறாங்க, நாலாயிரம் ரூபா ரேஷனுக்கு கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்குதுங்களா? அது செந்தில் பாலாஜி தான் வந்து பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததாக வந்து சொல்லப்படுது. இது நான் சொல்லலை. ஏன்னா அதுக்கு தான் வந்து இந்த டாஸ்மார்க் வந்து அவங்க கொடுத்ததால பார் எல்லாமே டெண்டர் வந்து அவருக்கு விருப்பப்பட்ட ஆளுங்கெல்லாம் கொடுத்ததா சொல்லப்படுது. அவர் மூலமாக வந்து திமுக அதாவது கட்சி தலைவருடைய குடும்பம் வந்து நல்ல வருமானத்தை ஈட்டுது. அதனால் அவரை வீடு அவரை இழக்க வந்து முதலமைச்சர் தயாராக இல்லை. இப்போ எப்படின்னா அவர் உள்ளே போகும்போது கூடயே வந்து என்னென்னா துணை முதலமைச்சரையும் முதலமைச்சரையும் அதே மாதிரி கனிமொழியும் அவங்க கூட எல்லாரையும் இவர் எத்தனை என்ன பண்ணுவாங்க, ஜெயிலில் உட்கார வச்சிருவார். இப்போ நீங்கள் வேணால் பார்க்க தான் போகிறீங்க. அதாவது என்னது, நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், கெட்டதுக்கு போனால் கெட்டதோட தான் நீ வந்து அழிய போகிற. அதுக்கு மக்கள் தீர்மானம் பண்ணிட்டாங்க. அதனால தான் நீ கோர்ட் வந்து கண்டனம் மேலே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஜெயிலேருந்து வந்தவனுக்கு எப்படா நீ வந்து கொடுப்ப, நீ என்னடா முதலமைச்சர், இதை மட்டும் தான் சொல்லலை, நீ என்னடா முதலமைச்சர், யாரா உனக்கு சொல்லி உனக்கு வந்து இது பண்ண மக்களால் தேர்ந்தெடுத்தாங்களா, என்ன கோல்மால் போட்டு வந்தேன்னா கோர்ட்டு காரி துப்புது.
அவங்க ஒருவேளை எந்த மிஷினை ஹேக் பண்ணிட்டாங்களா?
இவங்க இவங்களே ஹேக் ஆகி தான் இருக்கிறாங்க. எங்கேருந்து ஹேக்? இதெல்லாம் வந்து கே சொல்லணுமா ஜி? சவால்லாம் விட்டாங்க ஜி. அதாவது தோல்வியை வந்து ஒத்துக்கொள்ளாதவன் இந்த மாதிரி ஆயிரம் பொருளியை கலப்பி விட தான் செய்வான். இன்றைக்கி அப்படி சொல்லி சொல்லி தான் காங்கிரஸ் இந்தியாவில் இல்லாமல் போயிடுச்சு, கம்யூனிஸ்ட் காணாமையே போயிடுச்சு. இன்றைக்கி மக்கள் மூணாவது முறையாக வந்து பிஜேபி வரவேற்பு வரவேற்பு கொடுத்துக்கிறாங்கன்னா இப்போ கூட சொல்கிறேன், ஏன்னா மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க யார் நல்லது பண்ணுறாங்க, யாரால நம்மளாம் பாதுகாப்பாக அங்கே இருக்கிறோன்னு வந்து மக்கள் உணர்ந்துட்டாங்க. இன்றைக்கி இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் வச்சு திமுகவால் அரசியல் பண்ண முடியாது, திருமாவளவனால் அரசியல் பண்ண முடியாது, சீமானால் அரசியல் பண்ண. நான் இப்போ கூட சொல்கிறேன், ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் எந்த மதத்தை சேர்ந்தானோ அவனுக்கு துணையாக இருக்கு, எவனுக்கும் சாதகமாக வந்தால் பா பாதக ஒருத்தன் நல்லது பண்ணி இது பண்ணாத. ஏன்னா இவங்க ஓட்டு அரசியல் இனிமேல் செல்லுபடி ஆகாது. நீ எவனா எழுதி வச்சுங்க. நான்
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள் ஜி.
ஜெய்ஹிந்த்.